உலகளாவிடு நுட்பம் அது கொண்டு தமிழால் இணைந்து நுட்பியல் வழி உலகாய்ந்திட தமிழறிதம் இணையவழி உரையாடல் 100 நிகழ்வில் இணைந்திட அன்புடன் அழைக்கின்றோம். 100வது இணையவழி உரையாடலினை இந்திய தேசிய தகவலியல் மையத்தின் துணைத் தலைமை இயக்குநரான முனைவர் இ. இனிய நேரு அவர்கள் கணினியும் வேலைவாய்ப்பும் எனும் தலைப்பில் நிகழ்த்தவுள்ளார். இந்நிகழ்வில் தாங்களும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். தமிழறிதத்தின் முதலாவது இணையவழி உரையாடல் 2020 ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதியன்று ஆரம்பமாகி தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது.
தமிழ் அறித நுட்பியல் உலகாயம் இலங்கை இணையவழி உரையாடல் 39, நாள் 2/1/2020 சனிக்கிழமை மாலை 7:30 8:30 மணி வரை. உரையாளர் ஜனாப் தாரிக் அசீஸ். இவர் எழுத்துரு வடிவமைப்பாளர், எழுத்துரு நிரல் பொறியியலும் ஆவார். தமிழ் மற்றும் லத்தீன் மொழிக்கான எழுத்துருக்களை உருவாக்கி வருகிறார்.
அவரிடமிருந்து நாங்கள் இன்றைக்கு நிறைய கற்றுக்கொள்ள இருக்கிறோம், அவரையும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது தமிழறிதத்துக்கும் அவருக்கும் தமிழ் கணிமை சூழலுக்கும் மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும்.
தமிழ் எழுத்துரு உருவாக்கமும் அதனுடைய என்னது பரிணாமமும் அதனுடைய பன்மைத்துவம் அப்படின்ற விஷயம்தான். வட்டெழுத்து என்பது 2021 யூனிகோடாக பரிவர்த்தனை செய்யப்படுகிறது என்கின்ற செய்தி ஒன்று இருக்கிறது, நல்ல செய்தி ஒன்று. அது வருகின்ற போது, அது யூனிகோடாக வருகின்ற போது அதை நம்முடைய இணைய பரப்பில் பயன்படுத்தி அதனுடைய பழைய அதனுடைய ஸ்கிரிப்டுகளுடைய பரிவர்த்தனை செய்வதை கூட நாங்கள் பயன்படுத்தலாம்.
சுயநலமற்ற தன்னார்வலர்களின் அறிவு கொடைக்கான மனப்பாங்கும் ஈடுபாடுமே வெற்றிகரமான 100வது இணையவழி உரையாடலை சாத்தியமாக்கியுள்ளது. தொடர்ந்தும் உரையாளர்களின் அளப்பரிய பங்கு பற்றலை தமிழறிதம் வேண்டி நிற்பதுடன் இந்நிகழ்வு மேலும் மெருகுற தங்களின் பெறுமதியான ஆலோசனைகளையும் விமர்சனங்களையும் எதிர்பார்க்கின்றோம். நன்றி. உலகளாவிடு நுட்பமது கொண்டு தமிழால் இணைந்திட தமிழறிதம்.
தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். தமிழே தமிழே வணக்கம். பூமி பந்தில் முதலில் பூத்தோம் புரிந்து நீயும் பாடுபடு, உலகை உள்ளங்கையில் வைத்தும் உண்மை அறிந்து உறுதியெடு. கலம்பகம் பாடிய தமிழர் இலக்கியம் கணினியில் ஏறிய வளர்ச்சி. கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரியுது வளர்ச்சி. கைபேசி உரையாடலும் கூட தமிங்கிலமாவது இகழ்ச்சி. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும்.